ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. எக்ஸாம் எழுதி போஸ்டிங்காக காத்துட்டு இருக்க ஆசிரியர்களுக்கு தான் இதில் ஒரு நற்செய்தி இருக்குது. பத்திரிகையில் வந்த செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து ஆசிரியர்கள் வந்து தன்னோட அந்த VACANCY யை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக என்னென்ன முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, அரசுக்கு எந்த வகையிலாம் மனு கொடுத்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் தெரியப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் 2 வீடியோஸ் அதை பற்றி தான் போட்டுருக்கோம். என்னது 2 வீடியோ போட்டையா ஒன்றுமே வரலையப்பா அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு அர்த்தம். அதனால உங்களுக்கு மிஸ் ஆயிருந்திருக்கு. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். நம்ம சேனலில் வர்ற வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு ஆசிரியர், அரசு அனுமதி அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். தமிழகத்தில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான அரசு தொடக்க பள்ளிகளிலும் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான நடுநிலைப் பள்ளிகளிலும் 35 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற விகிதத்தில் தான் நியமிக்கப்படுகின்றனர். அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளியில் அதிகபட்சம் 100 மாணவர்கள் மட்டுமே இருப்பதால் 1 அல்லது 2 பாடங்களுக்கு மட்டுமே ஆசிரியர் இருப்பார். மற்ற பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாததால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் மற்றும் கற்றலின் தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் பின்தங்கும் நிலை தொடர்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இனிவரும் காலங்களில் 100 மாணவர்களுக்கு மேல் ஒவ்வொரு பாடத்திற்கும் தலா ஒரு ஆசிரியர் நியமித்துக் கொள்ள தொடக்க கல்வி இயக்குநரகத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்துள்ளது. வரும் கல்வியாண்டில் வந்து, அதாவது வந்து அடுத்து 2024-25 வரும் கல்வியாண்டில் பாட வாரியாக ஆசிரியர் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு தேவையான பாடங்களுக்கு புதிய ஆசிரியர்களை நியமிக்க தொடக்க கல்வி இயக்குநரகம் முடிவு செய்துள்ளது. இது உண்மையிலேயே எக்ஸாம் எழுதிட்டு போஸ்டிங்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் அடுத்து மறுபடியும் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா சும்மா பார்த்தலாம், ஷார்ட்டா பார்த்தலாம். ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு ஆசிரியர் அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் வரையிலான அரசு தொடக்க பள்ளிகளிலும் 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை இருக்கிற நடுநிலைப் பள்ளிகளிலும் 35 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற விதத்தில் தான் நியமிக்கப்பட்டு இருக்காங்க இது வரைக்குமே. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா 100 மாணவர்கள் மட்டும் இருந்தா அந்த ஸ்கூல்ல வந்து நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு ஆசிரியரை போடுங்க அப்படின்றதுதான் அவங்களோட பிளானா இருக்குது. அதுக்காக புதிய ஆசிரியர்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம் எழுதிட்டு காத்திருக்கிறவங்களுக்கோ மறுபடியும் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கோ மறுபடியும் படிக்கிறவங்களுக்கோ எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த செய்தியானது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்.
இப்போ BTBTRE நியமன தேர்வு முடிச்சுட்டு காத்துட்டு இருக்கவங்க VACANCY எங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரியான புதிய புதிய நடவடிக்கைகள்லாம் வந்துட்டு அவங்களோட கோரிக்கைக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி, இல்லைன்னா அவங்க கோரிக்கைக்கு வந்து அங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி சிம்பாலிக்கா நம்மளுக்கு சொல்லிட்டு போகுது இந்த பத்திரிகை செய்தி. ஸோ நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கும். அதுவரை உங்கள் நலம் விரும்பும் Win plus Win Academy. Thank you, thank you, thank you so much.